இது பாருங்கள், நெல்லிக்காய் ஜூஸ் அடித்தாச்சு. லெமன் போதும், இதுக்கு மேலே புளிஞ்சா குடிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் டீ குடிக்கிற மாதிரி வராது. இதை குடிக்க முடியுமான்னு தெரில. நான் ட்ரை பண்ணுறேன். ஆல்ரெடி குடிச்சிருக்கேன். ஆனால் வந்து இந்த கருவேப்பிலை இஞ்சிலாம் போடாமல் வெறும் நெல்லிக்காய் மட்டும் போட்டு குடிச்சிருக்கேன். இப்போ வந்து அதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், லெமன் போட்டிருக்கேன். அதனால தான் எப்படி இருக்குன்னு தெரியல. டீ குடிக்கிறதுக்கு வர சுறுசுறுப்பு ஜூஸ் குடிக்க வர மாட்டேங்குது. குடிச்சு பார்க்குறேன். உண்மையாகவே அந்த இஞ்சியோட மணமும் கருவேப்பிலையோட மணமும் சூப்பராக இருக்குது. அப்போ வந்து நான் இனிமேல் வந்து டெய்லி கண்டினியூ பண்ண போகிறேன். உடம்பு எவ்வளோ குறையிற வரைக்கும், எந்த அளவு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வீடியோ போடுறதுக்காகலாம் நான் உடம்பு குறைக்கல. என்னாலேயே கை இப்படி கட்ட முடியல, அந்த அளவுக்கு உடம்பு அதிகமாயிடுச்சு. அதனால தான் ஜூஸ் குடித்து உடம்பு குறைக்கலான்னு ஒரு திடீர்னு ஒரு மன வலி. கோயிலில் போய் கீழே குனிஞ்சு கும்பிட்டா கீழே குனிஞ்சு சாமி கும்பிட முடியல, அந்த அளவுக்கு உடம்பு ஏறிடுச்சு. அதனால் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஜூஸை நான் இப்போ நான் குடிச்சிட்ருக்கேன். டெய்லி நான் இனிமேல் இந்த ஜூஸ் குடிக்க போகிறேன். எதனால் இப்படி உடம்பு ஏறிச்சுன்னு எனக்கே தெரியல. தானாகவே தன்னால் சாப்பாடும் அதிகமாக கிடையாது. சாப்பாடு அதிகமாக எடுத்துக்காமையே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அதிகமாகிடுச்சு. அதுதான் மனசு வலிக்குது எனக்கு. அதிகமாக நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு ஏறியிருந்தா கூட மனசு கஷ்டப்பட்டுருக்காது. எதுவுமே அதிகமாக சாப்பிடாமையே இந்த அளவுக்கு உடம்பு ஏறிச்சுன்னு தான் கஷ்டம். ட்ரை பண்ணி பார்ப்போம் உடம்பு குறைக்கிறது. உடம்பு ஏறும்போது நம்மளை கேட்காம ஏறிடுது, இறங்கும் போது மட்டும் நம்ம இவ்வளோ வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. குடிச்சிட்டு வெற்றிகரமாக சூப்பர். இப்போ நாங்கள் மாடியில் இருக்கோம். உங்களுக்கு வேற ஒன்று காட்ட போகிறேன். கொண்டாட என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, எங்கள் செடியெல்லாம் வச்ச செடியெல்லாம் செத்து போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஜா செ ரோஜா செடி செத்து போய் மறுபடியும் துளுத்து வந்துட்டு இருக்குது. மொக்கு பாருங்கள் எத்தனை விட்டுருக்குன்னு. அடுத்து கத்திரிக்காய் செடி நான் நாற்று விட்டு வச்சுருந்தேன்னா அந்த நாற்றை பிடுங்கி இதில் நட்டேன். நாற்று விட்டு வச்சுமாங்க பாருங்க, ஒரு ரோஸ் செடி காஞ்சு போச்சு.
சோளம்,
அடுத்தது சோளம்.
மக்காச்சோளம்
சோளம் வந்துருச்சு பார்த்தீங்களா, மக்காச்சோளம். நான் சும்மா விளையாட்டுக்கு போட்டு விட்டேன் எதிர்ச்சியாக.
மூணு வந்துச்சு.
இதில் விட்டுருக்கு. அப்புறம் பாருங்கள் இந்த இதுலேயும் விட்டுருக்கு பாருங்கள், இதுலேயும் விடுது பாருங்கள், தெரியுதா?
இது பாருங்கள் சோளக்கருது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் போட்டு வைங்க. கத்திரிக்காய் செடி பாருங்கள். இதில் தான் நாற்று விட்டேன் நான். நாற்று விட்டது வந்து பிடுங்கலை, அது மட்டும்தான் மாற்றி வச்சு நட்டேன். இதை அப்படியே தான் விட்டுட்டேன். இதில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு விட்டுருக்குன்னு, நிறைய. கொ அப்போ வந்து நான் சும்மாவே கத்திரிக்காயை பார்த்தா சும்மா இருக்க மாட்டேன். இனி வந்து ஓயாமல் கத்திரிக்காய் குழம்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை. எனக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் துவையலுக்கு வந்து பிரண்டை கொடுக்கும் எனக்கு. இது கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி வந்து நிறைய இருந்துச்சு, நான் பிடுங்கி போட்டுட்டு கொஞ்சமாக வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் மாடியில் உள்ள செடி. நான் வந்து செடியெலாம் நிறைய வச்சேன். பட் வந்து எல்லாம் செத்து போயிடுச்சு, பராமரிக்க முடியாமல். நம்ம வேலைக்கு ஓடி இருந்தாச்சா, அதனால் பராமரிக்க முடியாமல் இப்படி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் நெல்லிக்காய் மரம் எவ்வளோ நெல்லிக்காய் வச்சுருக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? எவ்வளோ நெல்லிக்காய். அது வந்து கீழே இருக்குது.
இன்னும் இருக்கு.
பக் பக்கத்தில் பாருங்கள் கொய்யா செடி வச்சுனா மே முன்னாடி வாசப்படிக்கிட்ட கேட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா மருதாணி செடி, மாதுளை செடி.
மருதாணி செடி, மாதுளை செடி, மாதுளை வாழை மரம்.
ஓகேங்களா? முன்னாடி வந்து எங்களுக்கு இடம் அவ்வளோவா கிடையாது. அதனால் வந்து நாங்கள் மேலே ஒரு நாலு செடி வச்சுருக்கோம். கீழே காம்பவுண்டுக்கு முன் உள்ளே கேட்டுக்குள்ளே வந்து ஒரு முல்லைப்பூ செடி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள் படியெல்லாம் வந்து ஆடி பதினெட்டுக்கெல்லாம் பெயிண்ட்டு வாங்கி அடித்து, இதெல்லாம் பெயிண்ட்டு வாங்கி அடித்தோம் பதினெட்டுக்கு. சாரி ஆடி பதினெட்டுக்கு இல்லை, ஆடி அமாவாசை அன்னைக்கு வலிச்சது. எல்லா படியுமே வலிச்சாச்சு பாருங்கள். கீழ்படி, மேலே ஏறி வர படி எல்லாத்தையும் வலிச்சு ஆடி பதினெட்டுக்கு சூப்பராக பண்ணியாச்சு. ஓகே, இவ்வளோதான் எங்கள் வீட்டில் உள்ள செடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்க, வீட்டை விட்டு கேட்டை விட்டு வெளியே போனாலே ரோடு தான். ரோடை இப்படி திரும்பினா கோயில்.
அதுவே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போனால் ஸ்கூல்.
ஆமாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.